வணக்கம். ஆகு பெயர்களின் அடுத்த வகைகளை இந்த வகுப்புல பார்க்கலாம். சொல் ஆகு பெயர். ஒரு சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருவது. அதாவது சொல் அதன் பொருளுக்கு ஆகி வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனிது. அப்ப வள்ளுவர் சொல் என்பது அவர் இயற்றிய திருக்குறளுக்கு ஆகி வருவது. ஔவை சொல் வாழ்க்கைக்கு இனிது அப்படி என்றால் ஔவை கூறிய ஆத்திச்சூடி வாழ்க்கைக்கு இனிது. அடுத்தது தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. அப்படி என்றால் தந்தை சொல் என்பது தந்தை கூறிய நல்ல அறிவுரைகள், புத்திமதியை குறிக்கும். அடுத்ததா தானியாகு பெயர். தானி அப்படின்னா பொருள் அப்படின்னு அர்த்தம். இடத்தில் உள்ள ஒரு பொருளின் பெயர் அந்த இடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர். இடம் தானம், அதாவது ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். பொருள் என்பது தானி. அப்போ இடத்தில் உள்ள பொருளுக்கு ஆகி வர்றதுனால இதற்கு தானியாகு பெயர் அப்படின்னு பேரு. எடுத்துக்காட்டு பாருங்க, பாலை இறக்கு. பாலை அப்படியே இறக்க முடியுமா? பாலை ஏதாவது ஒரு பொருள்ல நாம ஊத்தி வச்சிருப்போம் இல்லையா? அப்ப பால் என்பது பொருள், அது உள்ள இடம் வந்து பாத்திரம் அல்லது குடம். இந்த இடத்துல எது இரண்டுல ஏதாவது ஒன்று. இதில் பால் என்பது, பாலை இறக்கு என்பது அதிலுள்ள குடத்திற்கு ஆகி வருவது. புரிந்ததா? தண்ணீரை எடு. சாப்பிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க தண்ணீரை எடு அப்படின்னு. அப்ப தண்ணீர் என்பது அது உள்ள குவளையை குறிக்கும். புரிஞ்சுதா? இடத்தில் உள்ள ஒரு பொருளின் பெயர் அந்த இடத்திற்கே ஆகி வருவது தானியாகு பெயர் எனப்படும். இடப்பெயருக்கும் தானியாகு பெயருக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இடப்பெயர் இடம் பொருளுக்கு ஆகி வரும். தானியாகு பெயர்ல எப்படி வரும்? பொருள் இடத்திற்கு ஆகி வரும். அப்படியே ஒரு மாற்றம். இடம் பொருளுக்கு ஆகி வந்தா இடப்பெயர் ஆகு பெயர், பொருள் இடத்திற்கு ஆகி வருவது தானியாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, தொட்டி நிரம்பி வழிந்தது. தொட்டி என்பது இடம், அது எதற்கு ஆகி வருதுன்னா தண்ணீருக்கு ஆகி வருது. வீடு காலியானது. அப்ப வீடு என்பது இடம், காலி வீடு எப்படி காலியாகும்? வீட்டில் உள்ள பொருள்கள் எடுக்கப்படும். அப்போ பொருள் இடத்திற்கு ஆகி வந்தா அது தானியாகு பெயர், இடம் பொருளுக்கு ஆகி வந்தா அது இடவாகு பெயர். இன்னொரு எடுத்துக்காட்டு, ஊரே சிரித்தது. இங்கு ஊர் என்பது மக்களை குறிக்கும். ஊர் ஒரு இடம், மக்களுக்கு ஆகி வரும். அடுப்பு அணைந்தது. அடுப்பு என்பது இடம். இந்த இடத்துல நாம என்ன சொல்றோம்? நெருப்புக்கு, நெருப்பு என்ற பொருளுக்கு ஆகி வருவது.
அடுத்தது கருவியாகு பெயர். கருவியின் பெயர் அக்கருவியால் நிகழும் செயலுக்கு ஆகி வருவது. ஒரு கருவியிலிருந்து நிகழக்கூடிய செயலுக்கு ஆகி வர்றதை கருவியாகு பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, யாழ் கேட்டு மகிழ்ந்தேன். யாழ் என்பது இசைக்கருவி, அதில் பிறந்த இசைக்கு ஆகி வருவது, இதுதான் கருவியாகு பெயர். இன்னொரு எடுத்துக்காட்டு, நாம் இப்ப அதிகமா பேச்சு வழக்குல பயன்படுத்துறோம், கைபேசி பார்க்காதே பார்வை கெடும். அப்போ போனை பார்த்துட்டே இருக்காத கண்ணு போயிடும் சொல்றோம் இல்லையா? அப்போ போன், கைபேசி என்பது கருவி, அதில் நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்ப்பது கண் பார்வைக்கு கேடு. புரிஞ்சுதா கருவியாகு பெயர்? அடுத்ததா காரியவாகு பெயர். காரியம் என்றால் ஒரு செயல். ஒரு செயலின் பெயர் அதற்கு காரணமான கருவிக்கு ஆகி வருவது. எடுத்துக்காட்டு பாருங்க, தொல்காப்பியம் படி. சரியா? தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல். தொல்காப்பியம் படி என்றால் இலக்கணம் பயில்தல் என்பது அந்த செயல். அது எதற்கு ஆகி வருது? தொல்காப்பியம் என்ற கருவிக்கு ஆகி வருவது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, விடுமுறையில் நான் கார் பழகினேன். கார் பழகினேன் அப்படின்னா என்ன? கார் ஓட்டுவதற்கு நான் கற்றுக்கொண்டேன். அப்ப கார் ஓட்டுதல் என்ற செயலை நான் கற்றுக்கொண்டேன். இது எதற்கு ஆகி வருதுன்னா அந்த கருவி, கருவி இந்த இடத்துல காரை குறிக்குது. அப்போ கார் ஓட்டுதல் என்ற காரியம் அதற்கு காரணமான காருக்கு ஆகி வந்ததுதான் காரிய ஆகு பெயர். அடுத்ததா கருத்தாவாகு பெயர். கருத்தா என்றால் ஒன்றை செய்தவன் அல்லது ஒன்றை இயற்றியவன் அப்படின்னு பொருள். செய்தவன் பெயர் அவனால் செய்யப்பட்டதற்கு ஆகி வருவதுதான் இந்த இடத்துல கருத்தா ஆகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, கம்பனை படித்தேன். கம்பனை படித்தேன் அப்படின்னா கம்பன் கருத்தா, அவர் எழுதியது ராமாயணம். அப்ப கம்பனை படித்தேன் என்பதன் பொருள் என்ன? ராமாயணத்தை நான் படித்தேன். அப்போ செய்தவன் பெயர் அவனால் செய்யப்பட்டதற்கு ஆகி வருவது. திருவள்ளுவரை படித்துப்பார். உனக்கு ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா திருவள்ளுவரை படித்துப்பார். திருவள்ளுவர் என்பவர் கருத்தா, அவர் இயற்றியது திருக்குறள். அடுத்ததா உவமையாகு பெயர் பார்க்கலாம். ஓர் உவமை பெயர் உவமிக்கப்படுகின்ற பொருளுக்கு ஆகி வருவது உவமையாகு பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, வந்தான் சிங்கம். இங்க வந்தான் என்பது ஒரு ஆணை குறிக்குது, சிங்கம் என்பது ஒரு அக்ரிணை பெயர் இல்லையா? அப்போ வந்தான் சிங்கம் என்பது எதை குறிக்குதுன்னா வீரம் மிகுந்த ஒரு ஆணிற்கு ஆகு பெயரா வருது. புரியுதா? அப்போ இந்த சிங்கம் என்பதை ஒரு ஆணிற்கு உவமிக்கிறாங்க, இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, நாரதர் வருகிறார். நாரதர் என்பவரை குறிக்காம நாரதர் என்பவர் கலகமூட்டுபவர். அப்போ இங்க வர்றவன் யாரோ ஒருவன் வந்தாலே அவனால என்ன உண்டாகும்? கலகம் உண்டாகும். அப்படிங்கிறதுக்காக கலகமூட்டுபவருக்கு ஆகி வருவது. இவ்வாறு உவமையை வேறு ஒருவருக்கு உவமிப்பது தான் உவமை ஆகு பெயர் ஆகும். அடுத்ததா இருமடி ஆகு பெயர் என்றால் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஆகு பெயர் நுட்பமானது, கவனிங்க. ஓர் ஆகு பெயர் இருமுறை மடிந்து வருவதைத்தான் நாம இருமடி ஆகு பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, புளி தின்றான். இதுல புளி என்பது முதல்ல ஒரு புளிப்பு சுவையை குறிக்கும், சரியா? அப்ப புளி என்பது முதல்ல சுவைக்கு ஆகி வருது. அடுத்ததா அந்த சுவை எதில் இருக்குன்னா ஒரு பழத்தில் இருக்குது. அப்ப அது பழத்திற்கு ஆகி வருவது. அப்ப இரண்டு முறை இந்த ஆகு பெயர் மடிந்து வருது. ஒரு முறை சுவைக்காக ஆகி வருது, அடுத்த முறை அது பழத்திற்காக ஆகி வருது. இவ்வாறு வருவது இருமடி ஆகு பெயர் ஆகும். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, கார் பெய்தது. கார் என்பது கருமை நிறத்திற்கு ஆகி வந்து அடுத்தது பெய்ததுன்னு வருது, அதற்குரிய மேகத்திற்கு ஆகி வருவது. இவ்வாறு இரண்டு முறை ஆகு பெயர் மடிந்து வந்தால் அது இருமடி ஆகு பெயர். அடுத்தது மும்மடி ஆகு பெயர். இதுவும் மிக நுட்பமான ஆகு பெயர். ஓர் ஆகு பெயர் மூன்று முறை மடிந்து வருவது மும்மடி ஆகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, கார் அறுத்தான். இந்த எடுத்துக்காட்டுல இந்த கார் என்ற சொல்லுக்கு மூன்று பொருள்களை எடுத்துக்கலாம். கார் என்பது நிறப்பெயரை குறிக்கும், கார் என்பது கார்காலத்தை குறிக்கும், கார் என்பது கார்காலத்தில் விளையக்கூடிய ஒரு நெல் வகையை குறிக்கும். அப்ப கார் என்னும் நிறப்பெயர் முதலில் மேகத்திற்கு ஆகி வருது, இது ஒன்று. அடுத்ததா அது மழை பொழியும் கார்காலத்திற்கு ஆகி வருது, இது இரண்டாவது. அடுத்தது பாருங்க, அந்த காலத்தில் விளையும் பயிருக்கு, நெற்பயிருக்கு ஆகி வருது. இப்படி மூன்று முறை இந்த கார் என்ற சொல் மடிந்து வருது. இதனால இதை நான் என்ன சொல்றேன்னா, ஓர் ஆகு பெயர் மூன்று முறை மடிந்து வந்தால் அதை மும்மடி ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா அடை எடுத்த ஆகு பெயர். அடை என்றால் என்னன்னா சிறப்பிட்டு சொல்வதற்காக சேர்க்கக்கூடிய ஒரு முன்னொட்டுன்னு சொல்லலாம். ஓர் அடைமொழியுடன் கூடி வரும் ஆகு பெயர் அடையெடுத்த ஆகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, திருவாசகம் கற்றான். இதில் வாசகம் என்பது ஆகு பெயர். மாணிக்க வாசகர் எழுதிய வாசகத்திற்கு ஆகி வருது திருவாசகம் அப்படின்றது. இதுல திரு என்பதுதான் அடைமொழி. அப்ப அடைமொழியோடு இந்த வாசகம் வருவதனால இதை நாம அடை எடுத்த ஆகு பெயர் அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்புல முழுமையா நாம ஆகு பெயர்களின் வகைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலரோடு இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.